இன்னைக்கு நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்களை பத்தி பார்ப்போம். சனிக்கிழமைன்னு ஏன் பெயர் காரணம் வந்ததுன்னு பார்ப்போம். சனிக்கிழமைக்கும் விஞ்ஞானத்துக்கும் என்ன சம்பந்தம்னு பார்ப்போம். சனிக்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் என்னங்க? மெயினா வந்து நான் சாமி கும்பிட மாட்டேன், நான் கோயிலுக்கு பக்கமே போக மாட்டேன், எனக்கு சாமி கும்பிட பிடிக்காது, அது என்னது இது என்னதுன்னு கேள்வி கேட்கறவங்க மறக்காம இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்காகவே தான் இந்த வீடியோ. சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன? சனிக்கிழமை அன்னைக்கு முக்கியமா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடவே கூடாது. சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து உணவருந்த வேண்டும். சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பா எல்லாரும் பெருமாள் கோவில்ல போய் சுவாமி கும்பிடணும், அங்க தீர்த்தம் வாங்கி சாப்பிடணும். நான் தான் கோயிலுக்கே போகாத நாத்திகவாதி, என்னை நீ கோயிலுக்கு போக சொல்றேன்னு கேக்குறீங்கல்ல, அந்த கோவிலுக்கு போறதுக்கான விஞ்ஞான பூர்வமான விளக்கத்தை இந்த வீடியோட கடைசியில சொல்லியிருக்கேன், மறக்காம கேளுங்க. அந்த சனிக்கிழமையை குருட்டுக்கிழமைன்னு சொல்லுவாங்க. அந்த அன்னைக்கு சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் எதுவும் செய்யக்கூடாது. மீறி அந்த அன்னைக்கு அந்த நல்ல விஷயங்களை செஞ்சீங்கன்னா திருப்பி திருப்பி அதே விஷயத்தையே நீங்க செய்யற மாதிரி வந்துரும்னு சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு வாங்கக்கூடாது, உப்பு வாங்கக்கூடாது, நெய் வாங்கக்கூடாது, இரும்பு பொருட்கள் எதுவும் வாங்கக்கூடாது. அதுக்கெல்லாம் என்னங்க விஞ்ஞான விளக்கம் சொல்றேங்க, கேளுங்க. வீடியோட கடைசியில எல்லா டீட்டெயிலும் வந்துட்டு கேட்டுருங்க. அதுல இந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமான. அந்த சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து சாப்பிட்டால் செல்வம் பெருகும், ஆயுள் நீண்ட காலம் இருக்கும், ஆரோக்கியமும் இருக்கும். எப்படிங்க இருக்குதுங்க, கேளுங்க. சனிக்கிழமைன்னு ஏன் பெயர் வந்துச்சு? சூரியனின் ஆதிக்கம் அதிகமா இருக்கிற கிழமை ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமா இருக்கிற கிழமை செவ்வாய்க்கிழமை, வியாழனின் பார்வை வியாழனின் ஆதிக்கம் அதிகமா இருக்கிற கிழமை வியாழக்கிழமை. அதே மாதிரியே சனி கிரகத்தினுடைய சனி கோளினுடைய பார்வை அதிகமா இருக்கிற கிழமை சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைக்கான பெயர் காரணம் அதுதான். இப்ப சனி கோளினுடைய தன்மையை பார்ப்போம். சனிக்கோளினுடைய தன்மை தெரிஞ்சாதான் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரியான வழிமுறைகள் நம்ம ஏன் ஃபாலோ பண்றங்கிற விஷயம் நமக்கு புரிய வரும். நம்ம முன்னோர்கள் எவ்வளவு எவ்வளவு அறிவாளியா இருந்திருக்காங்க பாருங்களேன். சனிக்கோளினுடைய தன்மை ஹைட்ரஜனும் ஹீலியமும் அங்க அதிகமா இருக்கு. ஹைட்ரஜன் நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜும் ஹீலியம் த்ரீ பர்சன்டேஜும் சனிக்கோள்ல அடங்கி இருக்கு. இந்த சனிக்கோளினுடைய மேல் பரப்பு, அதாவது அந்த மேகங்கள் இருக்கிற லேயர்ஸ்ல எல்லாம் அமோனியா அதிகமா இருக்கும். வாட்டர் வந்து ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். இந்த சனிக்கோளுக்கு நிறைய மூன் இருக்கு. நம்ம எர்த்துக்கு மூணு இருக்கிற மாதிரி சனி கிரகத்துக்கு நிறைய இருக்கு. இதுல இருக்கிறதுலே பெருசு என்னன்னு பாத்தீங்கன்னா டைட்டனுங்கிறாங்க. அந்த டைட்டன்ல லிக்யூட் ஃபார்ம்ல மீத்தேன் குளம் குளமா கொட்டி கிடக்குதாம். சரி, அதெல்லாம் அங்கதானே இருக்கு, இங்க என்ன பிரச்சனை இருக்கு? சனிக்கோளினுடைய பார்வை அதிகமா இருக்குதுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, சனிக்கோளுடைய அந்த சனிக்கோள்ல என்ன இருக்கோ அதனோட தன்மை இந்த பூமியில அந்த நாள் அன்னைக்கு அதிகமா இருக்கும். அதனோட தாக்கம் நேரடியா நம்ம பூமியில வந்து விழுகும். எப்படி சூரியனோட தாக்கம் வந்து இங்க விழுகும் போது சூரியன் அங்க அதிகமா இருந்தா இங்க வெயில் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனிக்கோளுடைய தாக்கமும் சனிக்கோளினுடைய நேர்கோட்டுல அந்த அந்த பூமியினுடைய பார்வை சனி மேல ரொம்ப அதிகமா இருக்கு. அப்போ அதுக்கு அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியிலையும் ஹைட்ரஜன் அந்த நாள் அன்னைக்கு அதிகமா இருக்கும். ஒரு மனிதன் வாழ்வதற்கு ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் கலந்த வாட்டர் வேணும். தண்ணிக்கு ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன். அதே மாதிரி சுவாசிக்க ஆக்சிஜன் வேணும் கண்டிப்பா. அப்ப ஹைட்ரஜன் கொஞ்சம் அதிகமா போனா என்ன ஆகும்? ஹைட்ரஜன் அதிகமா போகும்போது ஆக்சிஜன் டைலூட் ஆயிரும். ஹைட்ரஜன் ஒரு மனிதன் அதிகமா சுவாசிக்கும் பொழுது படபடப்பு அதிகமா இருக்கும், பதட்டம் அதிகமா இருக்கும், ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கும், ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கும், உடம்பு சூடாயிரும், ஆக்சிடே அதான் ஆக்சிஜன் குறைய ஆரம்பிச்சிடும், உடம்பு ரொம்ப சூடாயிரும். அப்போ நமக்கு மூளை வந்து ஒரு ஒரு கான்சியஸ் ஸ்டேஜ்ல இருக்காது, உணர்வுகள் எல்லாம் இருக்காது அந்த அன்னைக்கு. அப்போ ஆக்சிஜன் லெவல் உடம்புல குறையும் போது உடம்பு சூடாக ஆரம்பிச்சிடும், நம்மளுக்கு யோசனைகள் எதுவும் வராது, ஆஹ் கான்சியஸ்னஸ் ரொம்ப குறையும், பதட்டமாகவும் படபடப்பாகவும் பரபரப்பாகவும் இருப்போம். மூளைக்கு பிரெயின் ஹெல்த் டேமேஜ் ஆகும், உடம்புல இருக்கிற டிஷ்யூஸ் அணுக்கள் எல்லாம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு போய் அவங்க கொடுக்குற துளசி தீர்த்தத்தை வாங்கி குடிக்கும் பொழுது செயற்கையா நம்ம உடம்புல நம்ம ஆக்சிஜன் அதிகப்படுத்துறோம். துளசி தீர்த்தத்துல துளசியிலையும் துளசி தீர்த்தத்திலையும் ஆக்சிஜன் ரொம்ப அதிகமா இருக்கு. செயற்கையா நம்ம உடம்புல ஆக்சிஜன் நம்ம அதிகப்படுத்தி, அதனாலதான் அந்த அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாள் கோயிலுக்கு போங்க. அந்த அன்னைக்கு விரதம் இருக்கும் பொழுது நம்ம சாப்பிட்ற உணவுல ஹைட்ரஜன் கண்டென்ட் அதிகமா இல்லாம இருக்கும். ஏன்னா நம்ம தான் அன்னைக்கு உணவே சாப்பிட மாட்டோமே, உணவை சாப்பிட்டா ஹைட்ரஜன் கண்டென்ட் அதிகமா இருக்கும். அப்போ அசைவம், அசைவத்துல நெகட்டிவ் எனர்ஜி சீக்கிரமா அது ஃபார்ம் ஆகும். ஸோ ஹைட்ரஜன் கண்டென்ட் அதிகமா இருக்கும்போது உடம்பு இன்னும் மேலும் பாதிக்கப்படும், அணுக்கள் எல்லாம் செத்து போயிடும், டிஷ்யூஸ் நல்ல டிஷ்யூஸ் எல்லாம் செத்து போயிடும். நீங்க என்ன சாப்பிட்டாலும் அன்னைக்கு வேஸ்ட் தான், டேஸ்ட்டுக்கு வேணா சாப்பிட்டுக்கலாம், உடம்புக்கு தேவையில்லை அது. அப்போ அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாள் கோயில போய் தீர்த்தம் குடிக்கும் பொழுது, அந்த துளசி தீர்த்தம் வாங்கி குடிக்கும் பொழுது பெருமாள் கோயில் வளாகத்துல பெருமாள் கோவில் வளாகமே ஆக்சிஜன் அதிகமா இருக்கும். ஸோ உங்க உடம்புல ஆக்சிஜன் அதிகமாகும். அப்போ உங்களுக்கு தெளிவா இருக்கலாம், உடம்ப நீங்க பாதுகாத்துக்கலாம், உங்க டிஷ்யூஸ் எதுவும் சாகாது. இன்னும் ஹைட்ரஜனோட ஹீலியம் கொஞ்சோட்டு கலக்கும் பொழுது உடம்பு ரொம்ப அன்கான்சியஸ் ஸ்டேஜ் ஆகிரும். நீங்க நல்லா பாருங்க, சனிக்கிழமை அன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் பரபரப்பாவே தான் இருப்பீங்க. அப்போ தெளிவில்லாமல் பரபரப்பா இருக்கும் பொழுது ஒரு நல்ல முடிவு எடுத்தால் அந்த முடிவு சரியா வருமா? அதனாலதான் சனிக்கிழமை அன்னைக்கு எந்த சுபகாரியமும் செய்ய வேண்டாம், செஞ்சா திருப்பி திருப்பி செய்யற மாதிரி வரும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி வச்சிருந்தாங்க நமக்கு. ஏன்னா சனிக்கிழமை அன்னைக்கு தெளிவில்லாம ஒரு விஷயத்த செய்வோம், அப்ப தெளிவில்லைன்னா சரியா இருக்காது, சரியா இல்லைன்னா மறுபடியும் திருப்பி நம்ம அதை செய்யற மாதிரி தான் வரும். சிம்பிள் விஷயம். எவ்வளவு அழகா நம்மளுக்கு ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க பாத்தீங்களா? அந்த அன்னைக்கு நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கும் ஒரு விஷயத்தை இந்த பூமியில வச்சு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? ஆன்மீகம் is great. அந்த நாள குருட்டு கிழமைன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? இதுக்கு தான் சொன்னாங்க. குருட்டுத்தனமா இருப்போம் நம்ம, மூளை மூளை நல்லா வேலை செய்யாம ஒரு மாதிரி படபடப்பா கான்சியஸ்னஸ் இல்லாம இருக்கும் பொழுது அன்னைக்கு நம்ம குருட்டுத்தனமா ஒரு வேலையை செய்வோம். அதனாலதான் அன்னைக்கு குருட்டு கிழமை. அதனாலதான் நல்ல காரியம் செய்ய வேண்டாம். அன்னைக்கு உடம்பு அதிக சூடாகும். அதனாலதான் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க சொன்னாங்க. விரதம் இருந்து நம்ம சாப்பிடும் பொழுது, விரதம் இருந்து சாப்பிடும் பொழுது ஆக்சுவலா அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கும் பொழுது ஹைட்ரஜன் கலந்த உணவு உள்ள போகாம இருக்கும். அப்போ ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியம் இருந்தாலே ஆயுள் நீண்ட காலம் இருப்போம். ஆயுள் இருக்குது அப்படின்னாலே ஆரோக்கியமும் ஆயுளும் இருக்குதுனாலே நம்ம நல்லா உழைச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவோம். இதெல்லாம் உழைச்சு சம்பாதிக்கிறவங்களுக்குங்க, உழைச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவோம். சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கோளோட ஆதிக்கம், சனிக்கோளோட தன்மை என்னவோ அது இந்த பூமியில இருக்கும். அதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய வழிமுறைகளை சாஸ்திரமா ஆன்மீகத்துல நம்மளுக்கு சொல்லி வச்சாங்க. இன்னும் ஆன்மீகத்தை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. பத்து நிமிஷத்துல சொல்ற விஷயங்கள் எல்லாம் இது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லா வீடியோஸையும் பாருங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை நிறைய தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.